விரும்பித் தொழுமடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகமரும்பி ததும்பியானந்தமாகி அறிவிழந்து சுரும்பிற்களித்து மொழி தடுமாறி முன் சொன்னவெல்லாம் தரும் பித்தராவரென்றார் அபிராமி சமயம் நன்றே.
அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். முந்தைய 93வது பாடலில் அன்னையின் திருவுருவ அமைப்புகளுக்கு உவமை கூற முடியாது என்று கூறிய அபிராமி பட்டர் இந்த 94வது பாடலில் அபிராமியை பக்தியுடன் தொழும் அடியார்களின் பக்தி என்னும் உணர்வின் வெளிப்பாடு எப்படி இருக்கும், என்ன மாற்றங்கள் ஏற்படும் என்று விளக்குகிறார். பாருங்கள். விரும்பித் தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பி ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பிற்கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தராவர் என்றால் அபிராமி சமயம் நன்றே. அம்பிகையை நினைத்து அவளை மனத்தில் இருத்தி அவளையே அடைக்கலமாக நினைத்து அவளை மனதார விரும்பி சரணடைந்து தொழும் அடியவர்களின் உணர்வுகள் எப்படியெல்லாம் இருக்கும்? அப்படி வழிபடுபவர்களின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்து கொண்டே இருக்குமாம். பேரானந்தம் பொங்கி வழியுமாம். உடல் முழுக்க புல்லரிக்கும். அதாவது புலகாங்கிதமடைந்து தம்மையே மறந்துவிடும் நிலைக்கு ஆளாகி விடுவார்களாம் என்கிறார் பட்டர். அதைத்தான் விரும்பித் தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பி ஆனந்தமாகி அறிவிழந்து நிற்பார்கள் என்று அடியவர்களின் தன்மையை கூறுகிறார் பட்டர். அவரே இந்த உணர்வுகளெல்லாம் அனுபவித்தவர் தானே. பூவிலிருந்து தேனை அதிகமாக குடித்த வண்டு என்ன செய்யும்? சிறிது நேரம் தன்னை அறியாமல் இந்த பூவையே சுற்றி கொண்டிருந்து விட்டு பிறகு மயங்கி அப்பூவிலேயே அமர்ந்திருக்கும். அப்படித்தான் அபிராமியை தொழும்போது வரும் பேரானந்தத்தில் திளைத்து தேன் வண்டு மயங்குவது போல அடியார்களும் சிறிது நேரம் பேரானந்த நிலை என்ற மயக்க நிலைக்கு சென்று விடுவார்கள். அந்த சமயத்தில் அவர்களின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் தடுமாறும், பித்தர்களைப் போல இருப்பார்கள். ஆனாலும் அதிக பக்தியினால் தன்னையே மறந்த நிலையில் அவர்கள் சொன்ன வார்த்தைகள் யாவும் நிச்சயம் பலித்துவிடும். அப்படிப்பட்ட பித்த நிலைக்கு அவர்கள் வந்துவிட்டால் அவர்கள் அம்பிகையின் அருளை அடைந்து விட்டார்கள், அவளையே சரணம் என்று அடைந்து விட்டார்கள் என்பதையே அபிராமி சமயம் என்று பட்டர் கூறுகிறார். அம்பிகையை நினைத்தவுடன் கண்களில் விழிநீர் மல்கினாலோ, உடல் மயிர்கூச்செறிந்தாலோ, உடல் முழுக்க ஆனந்த பரவச நிலை ஓடினாலோ, பேச முடியாமல் வார்த்தைகள் தடுமாறினாலோ, பித்து பிடித்தவர் போல அறிவிழந்த ஒரு ஆனந்த நிலைக்கு சென்று தேன் குடித்த வண்டு போல் தள்ளாடினாலோ, அந்த அடியவர் அபிராமி சமயம் நன்று என்று அவளை சரணடைந்து விட்டார் என்று அர்த்தம். பட்டர் சுரும்பிற்கழித்து மொழி தடுமாறி விழிநீர் மல்கி ஆனந்தமாகி அறிவிழந்து பித்தராவர் என்றால் அபிராமி சமயம் நன்று என்று இதைத்தான் சொன்னார். அம்பிகையின் மேல் பக்தி செலுத்தும் அடியவர்களின் உணர்வுகள் இப்படித்தான் இருக்கும் என்று விவரிக்கிறார். சுரும்பு என்றால் தேன்வண்டு என்று அர்த்தம். நாம் சில சமயங்களில் சில கோவில்களுக்கு சென்று அம்பிகையை வழிபடும் போது நமக்கும் நம்மை அறியாமல் கண்களில் நீர் வழியும், உடல் சிலிர்க்கும், நம்மை அறியாமல் நம் கைகள் குவிந்து வணங்கும், அம்மா அம்மா என்று நமது நாவும் மனமும் சொல்லும். அப்படி ஒரு உணர்வு வந்தால் நாமும் அபிராமியின் பக்தர்கள்தான். நெக்குருகி உன்னை பணிய கல் நெஞ்சம் எனக்கருள்வாய் என்று பாபநாசம் சிவன் ஐயா அவர்கள் முருகனிடம் வேண்டுவார். கல்லை உருக வைப்பது மிகவும் கஷ்டம், நிறைய நேரம் எடுக்கும். அதுபோல் நம் மனதை ஒருநிலைப்படுத்தி பக்தி செலுத்துவதற்கும் நிறைய நேரமாகும். ஆனால் ஒருநிலைப்படுத்திவிட்டால் நிச்சயம் பேரானந்தம் என்னும் நிலை நமக்கு கிடைக்கும். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கென் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் என்று மணிவாசகர் சிவபெருமானை கைகளால் தொழுது அவர் பாதங்களில் தலை வைத்து கண்ணீர் சிந்தி உடல் விதிர்க்கப் பாடுவார் திருவாசகத்தில். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று சிவனை விரும்பித் தொழுது உருகிப் பாடுவார் திருஞான சம்பந்தர். பட்டரும் இதையேதான் கூறுகிறார். அம்பிகையின் மேல் காதலாகி அவளை விரும்பி தொழும்பொழுது இந்த உணர்வுகள் வந்தால் அபிராமி வாழ்வில் நம்மை உயர்த்தி நல்லதே நடக்க அருள் செய்வாள் என்பதை அபிராமி சமயம் நன்றே என்கிறார். அபிராமி சமயம் என்பது எது? அவளை வணங்குபவர்களின் வழிமுறைகளை விளக்குவதுதான் அபிராமி சமயம்.
சேஷாத்ரி சுவாமிகள், ராமகிருஷ்ண பரமஹம்சர், சதாசிவ பிரம்மேந்திரர் போன்ற மகான்கள் பக்தி பித்தர்கள். அவர்களை எல்லோரும் பைத்தியக்காரர்கள் என்று கேலி கூட செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஏதேதோ சொன்னாலும் அந்த வாக்குகள் அருள்வாக்குகளாக அமைந்து பலித்ததால் அவர்கள் ஞானிகள், மெய்யடியார்கள் என்று மக்கள் பிறகு உணர்ந்து கொண்டார்கள். அபிராமி பட்டரும் அப்படிப்பட்ட பரவச நிலை அடைந்து பித்தராகி அமாவாசையை பௌர்ணமி என்று கூறியவர்தானே. அம்பிகை அவரின் பக்தியை உணர்ந்து அருளும் செய்துவிட்டது நம் எல்லோருக்கும் தெரியும். பட்டரின் இந்த 94வது அந்தாதி பாடலை பாராயணம் செய்து துதித்தால் மனம் தெளிவடையும். அபிராமியிடம் அளவு கடந்த பக்தி ஏற்படும். அவளை துதிக்கும் வழிமுறைகளை உணர்ந்து பக்தி செலுத்த முடியும். துதித்து தெளிவடைவோம். மீண்டும் அடுத்த செவ்வாய் 95வது பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அருள்வாமி அபிராமி உமையே.